கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 55 அதனுடைய 22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமென். இந்த நல்ல நாளிலே தேவன் தந்திருக்கிற நல்ல ஒரு வசனம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. ஏன் பாரத்தோடு அலைய வேண்டும்? ஏன் பலவிதமான துக்கங்களை சுமந்து கொண்டு அலைய வேண்டும்? ஏன் எல்லா நேரத்திலும் கவலையோடு, எல்லா நேரத்திலும் பயத்தோடு காணப்பட வேண்டும்? வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய பாரத்தை எல்லாம் அவருடைய சமூகத்திலே வைத்துவிடு. ஆமென். நாம் கவலைப்படுகிறதுனாலே, பாரப்படுகிறதுனாலே எதையும் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. நாம் அவருடைய சமூகத்திலே நம்முடைய பாரத்தை வைப்போம் என்றால், நம்முடைய கவலைகளை வைப்போம் என்றால், அவர் நமக்கு ஆதரவாக, அவர் அந்த கவலைகளுக்கு ஒரு நிவாரணமாக, அந்த கவலைகள் மாற அவர் ஒரு காரணமாக நம்மோடு இருந்து நமக்கு சந்தோஷத்தை தருவார். அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை, உங்கள் ஜெபங்களை, உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் கேள்விகளை, உங்களுடைய எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் வையுங்க. ஆமென். இந்த உலகத்துல நம்மை விசாரிக்க ஒருத்தர் இருந்தாருன்னா நம்ம அவங்கக்கிட்ட எல்லா கவலைகளையும், எல்லா விதமான கஷ்டங்களையும், பாடுகளையும், நம்முடைய ஜீவியத்தின் அனுதினமான நடக்கிற விஷயங்களையும் நாம் அவங்க இடத்துல பங்கு வைப்பது உண்டு. அதை தான் வசனம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறார். விசாரிக்கிற தேவனிடத்துல நீங்க விண்ணப்பம் பண்ணலாம், உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லலாம், அவரிடத்துல அபிப்பிராயம் கேட்கலாம், ஆலோசனை கேட்கலாம், பாரங்களை அவருடைய சமூகத்துல வைக்கலாம். எல்லாவற்றையும் விசாரிக்கிறவரிடத்திலே நாம் சொல்லலாம். அதான் சொல்லுகிறது, பாரத்தை என்னிடத்துல வை, நான் உனக்கு ஆதரவு தாரேன், நான் உன்னை ஆதரிப்பேன் என்று வசனம் சொல்கிறது. பின்னே நாம் ஏன் கவலைகளை தினம் தினம் சுமந்து கொண்டு, பாடுகளை தினம் தினம் யோசித்து கொண்டு கவலையோடு திரிய வேண்டும்? நம்மை ஆதரிக்க, நமக்கு ஆலோசனை சொல்ல, நமக்கு பரிந்து பேச, நம்முடைய பாடுகளை மாற்ற, நமக்கு ஆதரவாக இருக்க நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருந்து கொண்டிருக்கும் போது இனி நாம் கவலையாக இருக்க வேண்டியது அவசியம் இல்லை.
அவர் உன்னை ஆதரிப்பார். மனுஷன் ஆதரவு தராம போகலாம், மனுஷன் சப்போர்ட் இல்லாம போகலாம், உற்றார் உறவினருடைய உதவி இல்லாமல் போகலாம், அவர்களுடைய தாங்கு தணல் இல்லாமல் போகலாம். ஆனால் இந்த நாளிலே உங்கள் கவலைகளை மாற்ற, உங்களுடைய மனதின் பாரங்களை மாற்ற அவர் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உருவாக்கினவர், வளர்த்தவர், கரம் பிடித்து இதுவரை கொண்டு வந்த தேவன் இனியும் கைவிட மாட்டார். கவலைகளை மாற்றுவார். நிச்சயம் ஒரு சமாதானமான, சந்தோஷமான, ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வாழ்வை உங்களுக்கு தருவார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆமென். அவர் ஆறுதல் தருகிறவர் மாத்திரமல்ல, நீதிமானாய் இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் தள்ளாட விடுகிற தேவன் அல்ல. இறுக்கமாய் பிடித்து, நெருக்கமாய் நம்மை பிடித்து, தளர்ந்து போகாமல், தள்ளாடாமல், ஆபத்திலே சிக்காதபடி நம்மை தூக்கி விடுகிற நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். அதனாலே பாரங்களை அவருடைய சமூகத்தில் வைங்க, அவர் உங்களுக்கு ஆதரவு தருவார். அது மாத்திரமல்ல, தாங்கி தள்ளாட விடாமல் வழிநடத்தி கொண்டு போக நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். சந்தோஷமாய் காணப்படுங்கள். பாரங்களை மாற்றி வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். ஆமென்.